உலகெங்கும் பரவி வாழ்ற எல்லா குழந்தைகளுக்கும் இந்த அம்மாவின் அன்பு வணக்கம். குழந்தைகளா, நம்ம அடுத்தடுத்த வீடியோல சில பல கருத்துக்களை பத்தி எல்லாம் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு பதிவை ஆரம்பிக்கிறப்போ ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கலாம். காட்டுக்குள்ள இருந்த ஒரு கருவுற்ற மான், அதுக்கு குட்டி போடுற சமயம் வந்துடுச்சாம். அப்போ அது பிரசவிக்கிறதுக்காக ஒரு இடத்தை தேடி எந்த இடத்தை பார்க்கலாம் அப்படின்னு கண்ணு போடுறதுக்காக, தன் குட்டியை ஈன்றதுக்காக அது இடத்தை தேடி போனப்போ ஒரு நல்ல ஒரு பசுமையான புல்வெளியை பார்த்துச்சாம். அது பக்கத்துல ஒரு சலனம் இல்லாம சலசலப்போட தெளிஞ்ச தண்ணியோட ஓடிட்டு இருக்கிற ஒரு ஆறும் இருந்துச்சாம். சரி, இதுதான் சரியான இடம், நம்ம இங்க போய் குட்டி போடலாம்னு நினைச்சு அந்த இடத்த சூஸ் பண்ணி அது ஈன்றதுக்காக அங்க போச்சாம். அப்போ திடீர்னு வானத்துல ஒரு பக்கத்துல கருமேகங்கள் சூழ்ந்துட்டு இடியும் மின்னலுமா பயங்கரமா சத்தம் பண்ணி படபடபடன்னு மழை கொட்டுற மாதிரி ஒரு சிம்டம் ஆரம்பிச்சுச்சாம். மானப்போ முன்னாடி போனா மழை வந்துரும், இடது பக்கம் போலாமான்னு இடது பக்கம் திரும்பி பார்த்துச்சான். அங்க பார்த்தா ஒரு வேடன் அம்ப மானை பார்த்து குறி பார்த்துட்டு இருந்தானா. ஒரு குறி பார்த்து வேட்டைக்காக வந்தவன் கண்ணுல இந்த மான் பட்டுச்சான். அது மானுக்காக அவன் குறி பார்த்தான். சரி, வலது பக்கம் திரும்பி எப்படியாவது போலாமான்னு நினைச்சு அது வல பக்கம் திரும்பி பார்த்தா அங்க பசியோட இற தேடிட்டு இருந்த ஒரு புலி வந்துட்டு இருந்துச்சான். இந்த நிற மாசமா கருவுற்ற மான் என்ன செய்யும்? அதுக்கு வலி வேற வந்துருச்சான். இன்னொரு பக்கம் பின்னாடி அது வந்த வழியில திரும்பி பார்த்தா அங்க காட்டு தீ பத்தி எரிய ஆரம்பிச்சுச்சான். இந்த சூழ்நிலையில என்ன நடக்க போகுது? மானு பொழைச்சுக்குமா? அது நல்லபடியா குட்டி போடுமா? இல்ல காட்டு தீ வந்து எல்லாத்தையும் எரிச்சிருமா? இல்ல குறி பார்த்துட்டு இருக்க வேடன் அந்த மானை வேட்டையாடிடுவானா? இல்ல பசியோட வந்துட்டு இருக்கிற புலி இந்த மானை புசிச்சிடுமா? தீ ஒரு பக்கம், காட்டாறு ஒரு பக்கம், இடியும் மின்னலும் வானத்துல, வேடன் ஒரு பக்கம், பசிச்ச புலி ஒரு பக்கம். என்ன செய்யும் மானு? அது திகைச்சு நின்னுட்டு இருந்துச்சான். அந்த சமயத்துல திடீர்னு அதுக்கு மகவை ஈன்ற சமயம் வந்து பிரசவ வலி எடுத்துருச்சான். அந்த வலி வந்த உடனே அந்த மானுக்கு எல்லாமே மறந்து போச்சான். தான் ஒரு உயிரை விதைக்க போறோம், அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுலயே கவனத்தை செலுத்தி அதுலதான் கான்சென்ட்ரேட் பண்ணுச்சான். மத்த எந்த சுச்சுவேஷனும் அதோட கண்ணுல படவே இல்லையாம்.
அப்போ அதை சுத்தி நடந்த விஷயங்கள் என்னன்னா, திடீர்னு வந்த மின்னல் தாக்குனதுனால வேடனோட பார்வை போயிடுச்சான். அந்த பார்வை போன அந்த மின்னல் தாக்குன தடுமாற்றத்துல அவன் கையில இருந்த அம்பு குறி மாறி போய் புலிய தாக்கிடுச்சான். புலிய தாக்கி புலி செத்து போச்சான். திடீர்னு சட சட சடன் புடிச்ச காட்டு அந்த தீவிரமான மழை பரவி எரிஞ்சிட்டு இருந்த காட்டு தீய அழிச்சிருச்சான். அந்த மானு அழகான குட்டி மானை பெத்தெடுத்துச்சான். அதை சுத்தி நடக்கிற எந்த நிகழ்வுகளையும் கண்டுக்காம அது குட்டி மான அழகா பெத்தெடுத்துச்சான். இப்படிதான் பிள்ளைங்களா நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய சந்தர்ப்பங்கள் இந்த மாதிரி வருது. நமக்கு challenges வர்றப்போ அந்த சூழ்நிலையில பல எதிர்மறை சிந்தனைகள் நம்மளை சுத்தி பயங்கரமா அச்சுறுத்தும். பல எண்ணங்களோட பலங்க நம்மளை வீழ்த்தி நம்ம எதுக்குமே லாய்க்கில்ல, நம்ம இதோட மூழ்கிட போறோம் அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கையை கொடுத்து நம்மளை பயங்கர டிப்ரெஷன்ல தள்ளும். அதாவது மன அழுத்தத்துக்குள்ள நம்மளை தள்ளும். நம்ம இந்த மானு கிட்ட இருந்தே நம்ம கத்துக்குவோம். அந்த மானோட முக்கியத்துவம் முழுசும் அதோட குட்டிய நல்லபடியா பிரசவிக்கணுங்கிறதுலதான் இருந்துச்சே தவிர மத்த எந்த சூழ்நிலையும் அதை நினைச்சு பார்க்கல. மத்ததுக்கு கவனம் கொடுத்து அது அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி இருந்துச்சுன்னா அந்த மானும் இறந்திருக்கும், வயிற்றுல இருந்த குட்டியும் இறந்திருக்கும். இப்ப நம்மள நம்மளே கேட்டுக்கலாம், நமக்கு எதுல கவனம், எதுல நம்ம முயற்சியும் நம்பிக்கையும் இருக்கணும்? வாழ்க்கைன்ற ஒரு பெரிய புயல்ல எதுல கவனம் செலுத்தணுமோ அதுல கவனம் செலுத்தி மத்தது எல்லாத்தையும் நம்மளையும் மீறின சக்தி கிட்ட விட்டுடணும். அவர் எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டார். நான் ஒரு கதையில படிச்ச ஒரு வசனம், ஒரு தாய் தன் மகளுக்கு ஆறுதல் சொல்றாங்க. அதாவது, இன்னைக்கு வந்த கஷ்டத்தை நினைச்சு நீ கவலைப்படாத, கடவுள் உன்னால தாங்க முடியாத எந்த கஷ்டத்தையும் உனக்கு தந்துட மாட்டான். உனக்கு ஒரு சோதனை வருது, ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னா அதை தீக்கிற சக்தியோட நீ இருக்கேன்னு அர்த்தம். வாழ்க்கையில வர ஒவ்வொரு சங்கடமும் உனக்கு ஒவ்வொரு பாடத்தை கத்து கொடுக்கறதுக்காக வருது. அதை உணர்ந்துகிட்டு சங்கடம் என்னன்னு பார்க்காம அந்த சங்கடத்துல நீ கத்துக்கிற பாடம் என்ன, உனக்கு அந்த சங்கடம் என்னத்தை கத்து கொடுக்க போகுதுன்னு நீ உன்னோட புத்திய தீட்டுனீனா நிச்சயமா உனக்கு தீர்வு கிடைக்கும்.
அப்படின்றத அந்த தாய் வலியுறுத்துவாங்க. பிள்ளைங்களா, பூட்டுங்கிற ஒண்ணு செய்யறப்பவே என்ன பண்றாங்க? சாவிங்கிற ஒன்னையும் செய்யறாங்க தானே. சாவி இல்லாத பூட்டுன்னு ஏதாவது ஒண்ணு இருக்கா? நம்ம வீட்டுக்கு வேணும்னு ஒரு பத்து பூட்டு வாங்கி வைக்கிறோம்னு வைங்க, அதுக்கு சாவி கொத்துல பத்து சாவியும் இருக்கும், நம்ம கொத்துக்கிறோம். இன்னும் சொன்னா ஒவ்வொரு பூட்டுக்கும் ரெண்டு சாவி மூணு சாவின்னு சொல்லி மொத்தத்தையும் போட்டு ஒரு பத்து பூட்டு இருக்கு அப்படின்னா இருபது முப்பது சாவியை வச்சுட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய பூட்டா இருந்தாலும் அந்த சாவிக்கு இருக்கிற ஓட்டை சின்னது தானே. ஆனா எந்த பூட்டுக்கு எந்த சாவி சரியாகுமோ அதை கரெக்டா கண்டுபிடிச்சு பூட்ட போட்டோம்னா எப்பேற்பட்ட பூட்டா இருந்தாலும் எவ்வளவு கனமானதா இருந்தாலும் அது தன்னால திறக்கும். அப்படிதான் நம்மளை சூழ்ந்து இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், நம்மளை சூழ்ந்திருக்க எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா ஒரு திறவுகோல் இருக்கு. ஆனா நம்ம தான் நம்ம ஆகுற டென்ஷன்ல, நம்ம கலக்கத்துல புத்திய மழுங்கி போய் எதுக்கு எதை எடுத்து போடுறது அப்படிங்கிற எந்த சாவியை கண்டுபிடிக்கிறதுங்கிற தெளிவு இல்லாம ரொம்ப குழம்பி போயிடுறோம். ஒரு சொல்லு சொல்லுவாங்க தெரியுங்களா, அவசரத்துல கைய விட்டா அண்டாக்குள்ள கூட கை போகாதாம். அண்டாங்கிறது எவ்வளவு பெருசு, அண்டா தெரியும் இல்ல, அகலமான வாயுள்ள ஒரு பாத்திரம். ஆனா அவசரத்துல கைவிட்டோம்னா அண்டாக்குள்ள கூட கை போகாதாமா. நிதானமா செஞ்சோன்னா ஊசியில நூலை எவ்வளவு கரெக்டா கோர்க்கிறோம். இதே அவசரமா செஞ்சா நம்மளால அதை பண்ண முடியுமா? பிள்ளைங்களா, குழப்பங்கிற ஒரு ஸ்டேஜுக்கும் தெளிவுங்கிற ஒரு ஸ்டேஜுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு மெல்லிசான பார்டர் லைன், மெல்லிசான பார்டர் லைன் தான். நம்ம தீர்வு தெரியாத குழப்பத்துல நம்மள நம்மளே டென்ஷன் பண்ணிக்கிட்டு நம்ம மூளைய தெளிவுங்கிற பகுதியில இருந்து எல்லையை தாண்டி குழப்பத்துக்குள்ள நம்ம தான் தள்ளி விடுறோம். மறுபடியும் ஒரு குழப்பத்துல இல்ல அடுத்தபடி வேற யாராவது ஒருத்தர் வந்து குழப்பத்துக்குள்ள போற நம்மள கையை பிடிச்சி இழுக்க வேண்டியதா இருக்கு. அது நண்பர்களா இருக்கலாம், குடும்பமா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், நமக்கு தெரியாதவங்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவங்க கைப்பிடிச்சு இழுக்கிறப்போ இப்படி வந்துடுறோம். ஆனா இப்படி ஒருத்தரோட உதவியோட உதவியோட வர நம்ம என்ன பண்றோம்னா, அடுத்து நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கை கொடுக்க யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஹெல்ப்ப கேட்கறதுலதான் பாக்குறோமே தவிர நம்மளால நம்மளை பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம வளர்த்துறதே இல்லை, அதை உணர்றதே இல்லை. அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? நீங்க பாருங்க, சின்ன குழந்தைங்களா இருக்கிறப்பவே பொத்தி பொத்தி வளர்க்கப்படுற குழந்தைங்க எது ஒண்ணு வந்துச்சுனாலும் ஐயோ குழந்தை அப்படின்னு பார்த்து பார்த்து செய்யற பேரண்ட்ஸ் கையில வளர்ற குழந்தை, அந்த சூழ்நிலையில வர குழந்தை தனக்கு என்ன வந்துச்சுனாலும் உதவிக்கும் ஹெல்ப்புக்கும் யாராவது வேணும்னு தான் தேடும். ஆனா என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, உன்னோட செயலை நீ தான் செய்யணும். தட்டுல சாப்பாட்டை போட்டு வச்சு நீ எடுத்து சாப்பிடு, கீழே சிந்தினாலும் பரவாயில்ல மேல சிந்தினாலும் பரவாயில்ல, நீ தான் சாப்பிடணும்னு அதோட கண்ணு முன்னாடி உட்கார்ந்து எடுத்து சாப்பிட்டு காட்டுறாங்க பெரியவங்க. அதை பார்த்து அந்த குழந்தையும் கீழே சிந்தி மேல சிந்தி எடுத்து சாப்பிடுது. அந்த மாதிரி தான் உன் பிரச்சனையை நீயே ஃபேஸ் பண்ணு, என்ன வந்தாலும் நாங்க இருக்கிறோன்ற நம்பிக்கையோட குழந்தைங்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்தோம்னா சின்னதோ பெருசோ நம்ம கண் பார்வையில ஒரு செயலை செஞ்சு செஞ்சு தன்னால செய்ய முடியுதுங்கிற கான்பிடென்ட்டுக்கு வர பிள்ளைங்க வளர வளர வர எல்லா பிரச்சனையும் அவங்களே தீர்த்துக்கிறாங்க. இதை தான் சொல்லுவாங்க கிராமத்துல எல்லாம் நீச்சல் பழக முதல் முதல்ல ஆரம்பிக்கிறப்போ ஒரு பூசணிக்காயை கட்டி அந்த குழந்தைய தூக்கி தண்ணியில போட்டுருவாங்களாம். ஏன்னா அந்த பூசணி மூழ்க விடாது, அது மிதந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறத விட. இன்னொன்னு கொஞ்சம் விவரமானவங்க அவங்க நீச்சல் பழகுறவங்களோட இடுப்புல கயிறை கட்டி அந்த கயிறை கரையில கையில பிடிச்சுக்குவாங்களாம். பிடிச்சிட்டு நீ மூழ்கனா இழுக்க நான் இருக்கேன், நீ நீந்துன்னு சொல்லுவாங்களாம். அப்படி நீச்சல் பழகுறவங்க சிலர். அப்படி கயிறை பிடிச்சிட்டு நிக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னா பூசணிக்காயை கட்டிட்டு குதிச்சு பழகுறவங்க சிலர். ஆனா இதே நகரத்துல இருக்கவங்க என்ன பண்றோம், வசதி இருக்கிறவங்க என்ன பண்றோம், ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி கோச்சஸ் வச்சு சின்னதுல இருந்து கத்துக்கிறோம். ஆனா எது கத்துக்கிட்டாலும் நம்ம என்ன பண்றோம், கத்துக்கிறதுக்கான சூழலை ஏற்படுத்தி கொடுத்து ஒவ்வொருத்தரையும் கத்துக்க வைக்கிறோம். அதை விட்டுட்டு நீ ஏன் கத்துக்கணும், நான் இருக்கேன் பாத்துக்கிறேன், நீந்தணுங்கிற அவசியமே உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வளர்த்துற அந்த சூழ்நிலையை கொடுக்கறவங்களும் கொஞ்சம் பேர் இருக்கிறோம். ஆனா அது மனுஷனை பக்குவப்படுத்தி அவங்க பிரச்சனையை அவங்களையே பாத்துக்க வைக்காது. பைபிள்ல சொல்லியிருக்காரு ஜீசஸ், மீனை பிடிச்சு கொடுக்காத, மீனை பிடிக்க கத்துக்குடு. நம்ம என்ன பண்றோம், மீனை பிடிச்சு மசாலா தடவி சமைச்சு எடுத்து முள்ளையும் பிரிச்சு எடுத்து வாயில ஊட்டுறமே தவிர நம்ம பிடிக்க கத்து கொடுக்கறது இல்லை. அப்படி மீனை பிடி, இப்படி தூண்டல் போடணும், இப்படி பிடிக்கணும்னு சொல்லி கொடுக்கறவங்க ரொம்ப சிலர். அந்த சிலர் பாருங்க வாழ்க்கையில எப்பவுமே பலமா ஜெயிச்சு பட்டொளி வீசி பறக்குறாங்க பிள்ளைங்களா. இந்த கருத்தை யோசிச்சு பாருங்களேன், இதுல இருக்கிற உண்மை உங்களுக்கு புரியும் பிள்ளைங்களா. எப்பவும் சொல்றது தான் இப்பவும் சொல்றேன். நான் சொல்ற எல்லா கருத்துக்களும் எல்லாருக்கும் ஒத்து வராது, எல்லாருக்கும் பிடிக்காது. பிடிச்சவங்க ஒத்த மனசு உள்ளவங்களோட பகிர்ந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்து பேசலாம், நிறைய விஷயங்களை அலசலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Anbudan Amma. வாழ்க வளமுடன். நன்றி.